ஹாய் எவ்ரிஒன், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? Happy women's day. Women's எல்லாருமே தங்களுடைய லைஃப்பில் ஒரு அம்மாவா, அக்காவா, தங்கச்சியா, மனைவியா, ஒரு கொ மகளா தன்னை தான் நினைக்கிற எல்லா அச்சீவ்மெண்ட்ஸையும் அடையணும்னு நான் கடவுளை வேண்டிக்கிறேன். Happy women's day. அப்புறம் இன்னைக்கு நம்ம Dress for lessல women's day special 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 offer பார்க்க போகிறோம். என்ன ஆஃபர் தெரியுமா? எல்லா டாப்ஸுமே one day women's day March eight அன்னைக்கு இன்னைக்கு மட்டும் ஒன் டே ஆஃபர் நாங்கள் எலகன் அரேஞ்ச் பண்ணியிருக்கோம். ஒன் டே ஆஃபர்னா எப்படிங்க அப்படின்னா, நான் இதுக்கு முன்னாடி ஒரு part one, part two, part three, part four இந்த வீடியோ போட்டிருப்பேன் இல்லையா? இந்த வீடியோவில் இருக்கிற ட்ரெஸ்ஸஸ் எல்லாமே அப் டு ஹண்ட்ரட் ஏற்கனவே நான் ஆஃபரில் தான் போட்டிருக்கேன். இன்னும் ஹண்ட்ரட் ருபீஸ் ஆஃபர் போடுறேன். எப்படி தெரியுங்களா? டாப்பு ஃபேண்ட்டு ஷால் செட் வந்து எயிட் டபுள் நைன் போட்டிருந்தேன் இல்லையா? அது நாளைக்கு ஒன் டே மட்டும் செவன் டபுள் நைன். அதே மாதிரி டாப்பு ஷால் மட்டும் இருக்கு இல்லையா, அந்த செட்டு வந்து நம்ம சிக்ஸ் டபுள் நைன் போட்டிருந்தோம் இல்லையா, அது ஜஸ்ட் ஃபைவ் டபுள் நைன். டா அந்த செட்டு கண்டிப்பாக அந்த ஆஃபர் கிடைக்காதுங்க. நாளைக்கு ஒன் டே தான், டக்குன்னு புக்கிங் போட்டு யூஸ் பண்ணிக்கிங்க. அதே மாதிரி வெறும் டாப்ஸ் மட்டும் காமிச்சேன்ல, அந்த டாப்ஸ் எல்லாம் சிக்ஸ் ஹண்ட்ரட் டாப்ஸ் எல்லாம் ஃபைவ் ஹண்ட்ரட். அது இல்லாமல் இந்த மாதிரி லெஹங்கா கிராண்ட் ட்ரெஸ் எல்லாமே பட்டு பட்டுன்னு சூப்பராக ஆர்டர் போட்டு எடுத்துக்கலாம். ஏன்னா அவ்வளோ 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 சீப்பஸ்ட் ரேட்டு, பெஸ்ட்டு ப்ரைஸில் கொடுக்குறேன். எல்லாமே ரொம்ப ப்ரீமியமானது, குவாலிட்டியானது. அப்புறம் ஏற்கனவே காட்டின வீடியோவில் நிறைய டாப் சோல்ட் அவுட். அது நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எனக்கு அனுப்பிச்சா மட்டும்தான் சொல்ல முடியும். ஏன்னா நிறைய டாப்ஸ் இருக்குது, சில குறிப்பிட்ட டாப்ஸில் ஃபுல்லாக சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. நீங்கள் ஃபோட்டோ அனுப்புங்க. சோல்ட் அவுட்டாக இருந்தால் சோல்ட் அவுட்டுன்னு போடுறேன், அவைலபிளாக இருந்தால் அவைலபிள்னு போடுறேன். டபுள் எக்ஸ்எல்ல ரொம்ப கம்மியான டாப்ஸ் தான் இருக்குது. நீங்கள் அனுப்பிச்சி விடுங்க, ஃபஸ்ட்டு ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புங்க, நான் அதில் சொல்கிறேன். ஆஃபரை மிஸ் பண்ணிடாதீங்க. போட்ட எல்லா வீடியோலுமே வித்தின் ஹண்ட்ரட் ருபீஸ் கம்மி. குறிப்பிட்டு சொல்லணும்னா இந்த ஆர்கன்சா டாப் கூட நம்ம த்ரீ டபுள் நைன் போட்டிருப்போம். நாளைக்கு உமன்ஸ் டே ஆஃபரில் இந்த டாப் ஜஸ்ட் த்ரீ ஹண்ட்ரட் தான், டூ டபுள் நைன் தான். யாருக்கு வேணுமோ டக்குன்னு புக்கிங் போட்டு எடுத்துக்கோங்க. இப்போ என்ன பார்க்க போகிறேன்னு பார்க்கலாம். இது நான் உங்களுக்கு இது வரைக்கும் காட்டவே இல்லை. உமன்ஸ் டே ஆஃபரில் எங்கிட்ட இருக்கிற கிராண்ட் சோலி, காக்ரா சோலி ட்ரெஸ் வந்து இப்போ ஆஃபரில் காட்ட போகிறேன், பார்த்துக்குங்க. இங்கே பாருங்க, அழகான ஒரு ஸ்கை ப்ளூ கலர், தேவதை மாதிரியான ஒரு ட்ரெஸ், அழகான ட்ரெஸ். இங்கே பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. அதோட யோக் பார்ட் பாருங்க, full and full grand, parties இருக்கும், நைட் ஃபங்க்ஷனுக்கும் ரொம்ப அழகாக இருக்கும். அப்புறம் இந்த டாப்ல நம்ம இது சோலி எல்லாமே எப்படி இருக்கும், ஒரு லேயர் தான் இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா டபுள் லேயர் லேஸ். காக்ரா சோலிலேயே டபுள் டபுள் லேயர் உள்ள சோலி ரொம்ப அழகா இருக்கும். ஒரு பொண்ணு அழகா போட்டு கீழே ஒரு லேயர் பதிலாக டபுள் லேயர் இருக்கும்போது எப்படி இருக்கும்னு நீங்க நினைச்சு பாருங்க. ரொம்ப அழகான டாப்பு.
த்ரீ ஃபோர்த் ஹேண்டு, ஹேண்டில் கூட பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஒர்க் பண்ணியிருக்காங்க. எம்ப்ராய்டரி ஒர்க்கும் ஜர்தோசி ஒர்க்கும் பண்ணியிருக்காங்க. ரொம்ப ரொம்ப அழகான டாப். பாருங்க, இந்த மாதிரி டாப்பு ஒரு ரிசப்ஷன் ஃபங்க்ஷன் போட்டு போனால் எப்படி இருக்கும்னு நினச்சி பாருங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த டாப் கூட இந்த டாப்புக்கு மேட்சிங்காக ஒரு ஃபேண்ட்டும் ஷாலும் இருக்குது. ஏன்னா நான் இந்த வீடியோ சீக்கிரம் சீக்கிரம் முடிக்கணும்னு நினைக்கிறேன். உமன்ஸ் டே ஆஃபருக்கு நிறைய ரீல்ஸ் போட வேண்டியது இருக்குது. அதனால இந்த டாப்பு இது வரைக்கும் நாங்கள் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் கொடுத்துட்டு இருந்தோம். அப்புறம் ஆஃபரில் தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட் கொடுத்துட்டு இருந்தேன். இப்போ உமன்ஸ் டே ஆஃபருக்கு ஜஸ்ட் தௌசண்ட் ருபீஸ் ஒன்லி. யார் வேணுமோ டக்குன்னு புக்கிங் போட்டு எடுத்துக்கோங்க. இந்த ஆஃபர் எப்போவுமே இனிமேல் Dress for less கிடைக்காது. ஏன்னா இந்த மாதிரி ஒரு தௌசண்ட் ருபீஸ்க்கு ஒரு சோலி நீங்கள் எங்கே போனாலும் வாங்க முடியாது. அவ்வளோ அழகான சோலி. யாருக்கு வேணுமோ டக்குன்னு புக் போட்டுக்கோங்க. நான் டக்கு டக்குன்னு காமிச்சிடுறேன், ஏன்னா டைமிங் ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்குது. அதுக்காக இங்கே பாருங்க, அதே சோலி, அதே டபுள் லேயர் லேஸ். இங்கே பாருங்க எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. டபுள் லேயர் லேஸோட இது வந்து பிஸ்தா கிரீன் கலர், ரொம்ப ரொம்ப அழகா இருக்கு. இந்த சோலி தௌசண்ட் ருபீஸ் ஒன்லி. இதுக்கு ஃபேண்ட் அண்ட் துப்பட்டா இருக்கு. அப்புறம் இது ஒரு light Fanta with peach, oh sorry, இது பால் பிங்க் கலர். இப்போ நான் காட்டுறது எல்லாமே லைட் கலர் சோலிஸ் தான். இங்கே பாருங்க, இது வந்து பால் பிங்க் கலர். இது ஒரு யோக் பாட் பாருங்க எவ்வளோ அழகா இருக்குதுன்ட்டு. யோக் பாட்டும் நல்லா இருக்குது. ஃபுல்லாக ப்ரீமியமான உள்ள லைனிங் உள்ள ட்ரெஸ்ஸு ரொம்ப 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 அழகாக இருக்குது. டபுள் லேயர் லேஸோட உள்ள எம்ப்ராய்டரி ஒர்க்கு, சாரி ஓவர்லாக் ஒர்க்கும் பண்ணியிருக்காங்க. இது அதோட ஃபேண்ட் ஷாலு. இங்கே பாருங்க, இது ஒரு Fanta colour, light orange colour. இந்த ஃபோட்டோக்கு எப்படி தெரியுதுன்னு தெரியல. லைட் ஆரஞ்சு கலர் ஃபுல் லேயரோட தௌசண்ட் ருபீஸ் ஒன்லி. என்றைக்குமே இந்த ஆஃபர் கிடைக்காது. டக்கு டக்குன்னு புக்கிங் வாங்கிக்கிங்க. இந்த ஆஃபர் நான் மறுபடியும் சொல்கிறேன், நாளைக்கு ஒன் டே, நாளைக்கு மார்னிங்லேருந்து ஈவினிங் நைன் வரைக்கும் என்ன யார் புக் பண்ணுறீங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் இந்த ப்ரைஸ். அப்புறம் நாளான்னைக்கு வந்தீங்கனாலும் இது இதோடைய விலை வந்து தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரட் ஒன்லி. இதோட டாப்பு, ஃபேண்ட்டு, ஷால். டக்குன்னு ஆஃபர் மிஸ் பண்ணாமல் வாங்கிக்கிங்க. ஏன்னா நிறைய முகூர்த்த நாள் வருது, பக்ரீத் சாரி ரம்ஜான் வருது, குட் ஃப்ரைடே வருது, நிறைய உங்களுக்கு யூஸ் ஆகும் அந்த மாதிரியான டாப்பு. இங்கே பாருங்கள், இது இது இவ்வளோ நேரம் நான் காமிச்சது எல்லாமே லைட் சேட் கலர். இப்போ வந்து டார்க் கலர்ஸ் காட்டுறேன். பிங்க் கலர் இது இங்கே பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. டாப்பு, அதுக்கு ஹிப் பெல்ட்டு, ஒட்டியான மாதிரி நம்ம போடுவோம் இல்லையா, அந்த hip belt plus double layer lace. ரொம்ப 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 அழகான டாப்பு, அழகாக இருக்குது. யாருக்கு வேணுமோ டக்குன்னு புக் பண்ணி எடுத்துக்கோங்க. இதுக்கும் ஃபேண்ட்டு ஷால் எல்லாம் இருக்குது. இது green colour, dark green colour, double layer lace பாருங்க. டார்க் க்ரீன் கலரில் ரொம்ப அழகான டாப்பு, டபுள் லேயர் லேஸோட.
அழகா இருக்கா? ரொம்ப ரொம்ப அழகா இருக்கு. இது நைட் ஃபங்க்ஷனுக்கு, கிராண்ட் ஃபங்க்ஷனுக்கு, பார்ட்டிஸ் வேறாவே எதுக்கு வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோ அழகா இருக்கு. டக்குன்னு புக்கிங் போட்டு எடுத்துக்கோங்க. எல்லாத்துக்குமே ஃபேன் ஷால் இருக்கு. அப்புறம் இது வந்து pure wine colour, maroon with wine அந்த மாதிரி காம்பினேஷன். இது ரொம்ப கலராக உள்ளவங்க, இந்த கலர் வந்து எல்லாருக்குமே மேட்சிங்காக இருக்கும். கலராக இருக்கவங்களும் சரி, லைட் ஷேட் இருக்கவங்க, டார்க் ஷேட் இருக்கவங்க எல்லாருக்குமே மேட்சிங்காக இருக்கும். ரொம்ப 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 அழகான top. Just thousand rupees only. நாளைக்கு இதில் எல்லாமே பார்த்தீங்கன்னா சிங்கிள் சிங்கிள் பீஸ் தான் இருக்குது. அதனால தான் ஆஃபர் போட்டிருக்கேன். யாருக்கு வேணுமோ டக்குன்னு புக் பண்ணி வாங்கிக்கிங்க. பாஸ். நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால்,
ஸ்டார்ட்.
இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ரொம்ப ட்ரெடிஷ்னலான பட்டு பாவாடை லெஹங்கா. இது இது எப்படின்னு சொல்லிடுறேன். இது வந்து ஷர்ட்டு, நம்ம ப்ளவுஸ் போடுவோம்ல ஷர்ட்டு, இதோட ஹேண்டு பார்த்தீங்கன்னா உள்ளே கொடுத்துருக்காங்க. ரொம்ப பெரிய ஹேண்டு. இது த்ரீ ஃபோர்த் ஹேண்டு வரைக்கும் நம்ம வச்சுக்கலாம். உள்ள லைனிங்கோடு இருக்குது. பியூர் காப்பர் ஜரியில் இருக்குது. இந்த பட்டு பாவாடை பார்த்தீங்கன்னா பியூர் காஞ்சி. இங்கே பாருங்கள், அந்த பாவாடையிலேயே உங்களுக்கு தெரியும் பியூர் காஞ்சி சில்க். இது நீங்கள் தொட்டு பார்த்தா தான் அதை ஃபீல் பண்ண முடியும் பியூர் காஞ்சிங்கிறத. உள்ள லைனிங்கோட செம்ம சூப்பராக தைச்சிருக்காங்க. இங்கே பாருங்க, இது ப்ளவுஸு ப்ளவுஸு சூப்பராக தைச்சிருக்காங்க. இதோட கை பார்த்தீங்கன்னா நம்ம பஃப் ஸ்லீவ் கூட வைக்கலாம். அவ்வளோ அகலமாக அவ்வளோ நீளமான துணி. உள்ள லைனிங்கோட கொடுத்துருக்காங்க. ப்ளவுஸும் ஃபுல்லாக லைனிங் இருக்குது, ஸ்கர்ட்லேயும் ஃபுல்லாக லைனிங் இருக்குது. இங்கே பாருங்கள், இது ப்ளவுஸு. இது வந்து அந்த பாவாடை. இங்கே பாருங்கள், எவ்வளோ பெரிய பார்டர் பாருங்கள், பெரிய border. Blue colour blue colour பாவாடை வித் பர்பிள் கலர் பார்டர், ரொம்ப அழகாக இருக்குது. இது அந்த பார்டருக்கு மேட்சான ஷர்ட்டு. இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா காப்பர் ஜரியில் இருக்குது. இதோட துப்பட்டா நம்ம சொல்லியே ஆகணும். அந்த தாவணி இருக்குது பார்த்தீங்களா? இங்கே பாருங்கள், எவ்வளோ பெரிய தாவணின்னு பாருங்கள், எவ்வளோ பெரிய தாவணி, ரொம்ப அழகாக இருக்கும். இந்த தாவணி போட்டு உள்ள ஒரு ஹிப் பெல்ட் கூட இருக்குது. நம்ம இந்த ஒட்டியானமெல்லாம் கட்டுவோம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு ஹிப் பெல்ட் இருக்குது. இங்கே பாருங்க, இதுதான் அந்த ஹிப் பெல்ட்டு. இந்த ஹிப் இந்த தாவணி ஷர்ட் போட்டுட்டு இந்த இந்த துப்பட்டா வந்து ஆஃப் சாரி மாதிரியும் கட்டலாம், நம்ம ஃபுல் லென்த்து ஷால் மாதிரியும் போட்டுட்டு இந்த ஹிப் பெல்ட் கட்டிட்டா அவ்வளோ அவ்வளோ அழகாக இருக்குங்க. குழந்தைங்களுக்கு அவ்வளோ சூப்பரான டாப்பு, ரொம்ப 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 அழகாக இருக்கும். யாருக்கு வேணுமோ டக்குன்னு புக் பண்ணி எடுத்துக்கோங்க. இது ஒரு கலர் கேட் சார். இது ரெண்டாவது கலர் பார்த்தீங்கன்னா இது மெஜந்தா கலர். உங்களுக்கு தெரியுதா? Full and full pink magenta colour பாவாடை, full copper zari, full and full லைனிங்கோட ஓவர்லாக்கோட full ஃபினிஷிங்கில் இருக்குது. இது அதோட ப்ளவுஸு க்ரீன் கலரில் இருக்குது. க்ரீன் கலர் ப்ளவுஸு உள்ளே வந்து ஸ்டிச்சிங்க்கு கை கொடுத்துருக்காங்க. இந்த கை எடுத்து நீங்கள் ஸ்டிச் பண்ணிக்கலாம். கை மட்டும் ஸ்டிச் பண்ணி டைட் பண்ணிங்கனாலே போதும், ஆல்ரெடி உங்களுக்கு தாவணி பாவாடை ரெடி ஆயிரும். லெஹங்கா டைப்பில் தாவணி பாவாடை ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. இந்த க்ரீன் கலர் இந்த ஷால் பாருங்கள் எவ்வளோ பெருசு, ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. அந்த தாவணி மாதிரி இதை கட்டி அந்த ஹெட் பெல்ட் கட்டினீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ இதுக்கு ஆஃபர் சொல்லாமல் இருக்கலாமா? இது வரைக்கும் தௌசண்ட் செவன் ஹண்ட்ரடுக்கு கொடுத்த இந்த தாவணி பாவாடை செட் நாளைக்கு ஒன் அண்ட் ஒன் டே, இந்த ஒன் டேவை மிஸ் பண்ணிடவே பண்ணிடாதீங்க. உமன்ஸ் டே இந்த ஒன் டேவை மிஸ் பண்ணிடாதீங்க. Just thousand rupees only. யாருக்கு வேணுமோ டக்கு புக்குன்னு புக்கிங் போட்டு எடுத்துக்கோங்க. செம்ம சூப்பரான வாய்ப்பு. ஆனால் இதுல எல்லாம் லிமிடெட் ஸ்டாக் மட்டும்தான் இருக்குது. யாருக்கு வேணுமோ டக்குன்னு புக் பண்ணி வாங்கிக்கிங்க.
ம்.
ஆஃபர் ஆஃபருங்கிறாலே அதுக்கு ஒரு சின்னதாக ஒரு எக்ஸாம்பிள் சொல்லாமல்ல அப்படிங்கிறக்காக தான் இந்த டாப். இங்கே பாருங்க, நம்ம இது வரைக்கும் ஃபர்ஸ்ட் பார்ட் ஒன் வீடியோவில் இந்த டாப் வந்திருக்கும். Top pant shawl, top with pant and shawl. இந்த டாப் வந்து நம்ம செவன் டபுள் நைன் சொல்லியிருப்போம். உமன்ஸ் டே ஆஃபரில் நம்ம இது வந்து சிக்ஸ் டபுள் நைன் போட்டிருக்கோம். யாருக்கு வேணுமோ அந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இதில் நிறைய டாப் ஷோல்ட் அவுட்டும் இருக்குது, இருக்கிற பீஸும் இருக்குது. நான் எதுன்னு சொல்கிறேன். டபுள் எக்ஸ்எல்ல மட்டும் ரொம்ப கம்மியாக இருக்குது. மீதி எல்லாத்துலேயுமே டாப்ஸ் நிறைய இருக்குது. இந்த டாப் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சிக்ஸ் டபுள் நைன் மட்டும்தான். பழைய வீடியோ எல்லாமே பாருங்கள். அதில் எந்த டாப் உங்களுக்கு பிடிச்சிருக்கோ டக்குன்னு நீங்கள் வீடியோ ஸ்க்ரீன்ஷாட் பண்ணுங்கள். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி தான் டாப்பு டாப்பு பேண்ட்டு ஷாலு இதெல்லாம் வந்து நான் பார்த்தீங்கன்னா செவன் டபுள் நைன் சொல்லியிருப்பேன். இந்த டாப்பெல்லாம் இப்போ சிக்ஸ் டபுள் நைன் மட்டும்தான். அதே மாதிரி ஒரு உங்களுக்கு ஞாபகம் இருக்கான்னு தெரியல, இந்த இந்த ஆலியா கட் குர்த்தி ரொம்ப ரொம்ப ஃபேமஸ். ரொம்ப டாப் எனக்கு இதில் மூவ் ஆச்சு. இது மறுபடியும் மறுபடியும் கேட்டு நான் மறுபடியும் ரீஸ்டாக் பண்ண டாப்பு. இதுவும் டாப்பு பேண்ட்டு ஷால் தான். இந்த டாப் வந்து நாங்கள் பொங்கல் சமயத்தில் தௌசண்ட் ருபீஸ் கொடுத்தேன். இது இப்போ ஃபஸ்ட்டு செவன் டபுள் நைன் சொல்லியிருந்தேன். இப்போ எயிட் சிக்ஸ் டபுள் நைன் மட்டும்தான். இந்த மாதிரி இதுதான் எக்ஸாம்பிள். இந்த மாதிரி தான் எல்லா டாப்ஸ்க்கும் ஹண்ட்ரட் ருபீஸ் கம்மியாக இருக்குது. அதே மாதிரி இந்த இந்த எல்லோ கலர் டாப்பையும் ரெட் கலர் டாப்பையும் நீங்கள் யாரும் மறந்துருக்க மாட்டீங்க. அவ்வளோ அவ்வளோ சூப்பரான டாப்பு. இந்த டாப் இது வரைக்கும் நாங்கள் ஆஃபரில் கொடுக்குறோம். உமன்ஸ் டே ஆஃபரில் இந்த டாப் இப்போது கரண்ட்டில் ஜஸ்ட் ஃபைவ் ஃபிஃப்டி ஒன்லி தான். எயிட் ஹண்ட்ரடுக்கு கொடுத்த டாப்ஸுங்க இப்போ வெறும் ஃபைவ் ஃபிஃப்டி ஒன்லி தான். யாருக்கு வேணுமோ டக்குன்னு புக் பண்ணி எடுத்துக்கோங்க. நேராக கடைக்கு விசிட் பண்ணி விசிட் பண்ணி வாங்குறதுனாலும் வாங்கிக்கலாம். இல்லை வேண்டாம் எனக்கு ஆன்லைனில் வேணும்னாலும் டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. யார் ஃபஸ்ட்டு வர்றாங்களோ ஃபஸ்ட்டு அவங்களுக்கு தான் அந்த டாப், மற்றவங்களுக்கெல்லாம் ஷோல்ட் அவுட். இப்போ இந்த டாப்பில் என்கிட்ட ஒரு டுவெல் பீஸ் இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு வர டுவெல் மெம்பர்ஸ்க்கு மட்டும் நான் இதை கொடுத்துருவேன். தேர்ட்டினாக வர்றவங்களுக்கு ஷோல்ட் அவுட்டுன்னு போட்டுருவேன். அதுவும் நீங்கள் எம்மா இருக்கலாம், எல்லா இருக்கலாம், எக்ஸ்எல்லாக இருக்கலாம், டபுள் எக்ஸ்எல்லாக இருக்கலாம், யாராக வேணாலும் இருக்கலாம் இல்லையா? அந்த மாதிரி தான் இந்த டாப்பில் நான் வந்து சிக்ஸ் ஹண்ட்ரட் சொல்லியிருந்தேன். இந்த டாப் இப்போது five five hundred only, four double nine only. இந்த மாதிரி வெறும் டாப், துப்பட்டா இல்லாமல் ஷால் இல்லாமல் இருக்கிற இந்த வெறும் டாப் வந்து ஜஸ்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ஒன்லி. யாருக்கு வேணுமோ இது வாங்கிட்டு நீங்கள் லெகின் கூட ப்ளூ கலரில், ஷால் ப்ளூ கலரில் போட்டு மேட்ச் பண்ணிக்கலாம். அவ்வளோ சூப்பராக இருக்கும்.
Women's day exciting offer, amazing offer. இது வரைக்கும் நான் Dress for less ஹிஸ்ட்ரியிலேயே நடக்காத ஒரு ஆஃபர் இப்போ நடந்துட்டு இருக்கு. இங்கே பாருங்க, இந்த மாதிரி ஷால் பீஸ் இருக்கும் இல்லையா, டாப்பு வித் ஷால் மட்டும். இந்த பீஸ் வந்து நான் சிக்ஸ் டபுள் நைன் சொல்லியிருந்தேன், இப்போ ஃபைவ் டபுள் நைன் ஒன்லி. யாருக்கு வேணுமோ டக்குன்னு புக் பண்ணிக்கிங்க. அதே மாதிரி ஆர்கன்ஸா டாப் உண்மையாலுமே நிறைய டாப் ஷோல்ட் அவுட். இப்போ இருக்கிறது எல்லாமே ரொம்ப ரொம்ப கம்மியான பீஸ் தான். இருந்தாலும் நம்ம ஆஃபர் கொடுக்கணுங்கிறதுக்காக கொடுக்குறோம். ரீஸ்டாக்கெல்லாம் திருப்பி அடுத்த வெட்னஸ்டேக்குள்ளே நான் பண்ணிடுவேன். அதுக்கு முன்னாடி இதை ஆஃபர் போட்டு எல்லாரும் கொடுக்கணும். அது இல்லாமல் உமன்ஸ் டேக்கு ஸ்பெஷலாக ஸ்பெஷலாக உமன்ஸ்க்கு ஏதோ பண்ணணுங்கிற ஒரே ஆசையில தான் நான் இது பண்ணுறேன். இதே மாதிரி இந்த உம ஆர்கன்ஸா டாப் இருக்கு இல்லைங்களா, இந்த ஆர்கன்ஸா டாப்பெல்லாம் நான் வந்து த்ரீ டபுள் நைன் கொடுத்தேன். இந்த டாப்பெல்லாம் டூ டபுள் நைன் ஒன்லி. நாளைக்கு ஒரு நாள் மட்டும். யாருக்கு வேணுமோ டக்குன்னு புக் பண்ணி டக்குன்னு எடுத்துக்கோங்க. Lifestyle of Sasi ங்கிற பேஜை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏன் தெரியுமா நான் அந்த பெல் ஐக்கானை டச் பண்ணுங்கன்னு சொல்கிறேன்? இந்த மாதிரி திடீர்னு ஓவர் நைட்டில் ஒரே ஒரு வீடியோ போடுவேன். அந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கலாம். ஒர்க்கிங் உமன்ஸாக இருக்கலாம், வெளியே அப்பப்போ குழந்தைகளை விடுறக்கு கூட்டு வர்றக்கெல்லாம் ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கலாம். எல்லாருக்குமே டாப்ஸுங்கிறது ஒரு ஏன்னா ஒரு இடத்துக்கு போகும்போது நம்ம நம்மளுடைய துணிமணி இதெல்லாம் நீட்டாக இருக்கணும்னு நினைப்பாங்க இல்லையா? இந்த மாதிரி ஆஃபரில் கிடைக்கும் போது நீங்கள் வாங்கிட்டா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்காகத்தான் நான் பெல் ஐக்கானை டச் பண்ணுங்கன்னு சொல்கிறேன். இது ஃபைவ் ஹண்ட்ரட் சப்ஸ்கிரைபருக்கு மேலே போயிருக்கு. ரொம்ப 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 நன்றி. அது இது ஃபைவ் ஹண்ட்ரட் சப்ஸ்கிரைபர் ஆஃபராகவும் கூட ப்ளஸ் உமன்ஸ் டே ஆஃபர்னு கூட இந்த ஆஃபரை கண்டிப்பாக நீங்கள் யூஸ் பண்ணிக்குவீங்கன்னு நினைக்கிறேன். யார் ஃபஸ்ட்டு முந்துறீங்கன்னு பார்க்கலாம். ஏன்னா அவங்களுக்கு தான் டாப்ஸ் கொடுக்க முடியும். மற்ற கொடுக்க முடியாதவங்க கண்டிப்பாக ரீஸ்டாக் பண்ணி உங்களுக்கு தரேன். Thank you.